பள்ளிக்கல்வித்துறை தொடர்பாக அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளும் ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கைகளும் விரைந்து நிறைவேற்றப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.
Asia's real number one paint. ரம்யாவை கொங்கு வேளாளர் மேட்ரிமோனியில சந்திச்சேன். சொந்த தோட்டத்தோட வாசம் இப்ப வீட்லயே வீசுது. Kongu Vellalar matrimony dot com.
தமிழ்நாட்டில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்பட்ட ஆசிரியர் சங்க பிரதிநிதிகளுடன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சென்னையில் இன்று ஆலோசனை நடத்தினார்.
உங்களை வார வாரம் பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது. இப்ப வாங்கடா பார்க்கலாம் தில்லு இருந்தா. நீ சுத்தமா ஏமாத்துறவன் வாய் மூடு.
சென்னை டிபிஐ வளாகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஆசிரியர் சங்கங்களை சேர்ந்த நூற்றுக்கும் அதிகமான பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
அல்வா, என்ன விசேஷம்? அந்த நாளையில இருந்து ஜாகிங் போக போறாரு.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் பதவியை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று ஆசிரியர் சங்கங்கள் கோரிக்கை வைத்துள்ளதாகவும் அது குறித்து பரிசீலித்து வருவதாகவும் தெரிவித்தார்.
அவரால முடியாது. ஏன் முடியாது? புது ஷூவும் வாங்கிட்டாரு. வருஷா வருஷம் வாங்குறாரு. ஆனா இனி வரைக்கும் ஃபிட்னஸ் பக்கம் அடி எடுத்து வைக்கல. வச்சுட்டாரு. அல்வா சாப்பிட்டு. இதுல சர்க்கரை இல்ல.
துறை சார்ந்த வாக்குறுதிகளும் கோரிக்கைகளும் விரைந்து நிறைவேற்றப்படும் என்றும் அமைச்சர் அன்பில் Mahesh Poyyamozhi கூறினார்.
ரெண்டு ஸ்பூன் சர்க்கரைக்கான கேலரிகளை பர்ன் பண்றதுக்கு ஒரு கிலோமீட்டர் நடக்கணும். Sugar free green zero calorie stevia லீவ்ஸால தயாரானது. Hundred percent natural ingredient.
பத்து வருஷமாக நடக்காத இந்த ஒரு கலந்துரையாடல் இப்பொழுது நடக்கிறது.
இதை செய்ய முடியல. சுகர் ஃப்ரீ கிரீன் ஃபிட்னஸ்க்கான முதல் அடி.
எங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கிறது என்று பல ஆசிரியர் பெருமக்கள் சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களும் இன்றைக்கு நானும் குறிப்பெடுத்திருக்கிறேன், எங்களுடைய உயர் அதிகாரிகளும் குறிப்பெடுத்திருக்கிறோம். நிறைய இஷ்யூஸ் எங்களுக்கு தெரிஞ்ச இஷ்யூஸாக இருந்திருக்கு. நான் உட்காந்து இப்போ அங்கே டயஸில் உட்காந்து பேசும்போது கூட சார் கிட்டத்தட்ட ஒரு நூறு கோரிக்கைகள் வைத்திருக்காரு என்று சொன்னால் அது ஒரு ஐம்பது கோரிக்கை நம்ம இமீடியட்டாக நம்மளால அதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார்கள்.
மத்தவங்களுக்கு வேணா அது வெறும் மாடா இருக்கலாம். எங்களுக்கு அது ஒரு ஸ்கிரீன்.
கண்டிப்பாக இது அதே போன்ற தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது.
ஸ்ட்ரீம் ஆகிறது செப்டம்பர் இருபத்தி நான்கு முதல்.
இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கிற ஆசை இருக்கின்றது.
மைசூர் முதல் கோவை வரை, போபால் முதல் கோவா வரை இங்கதான் இந்தியா ஒளிமயமாகிறது.
ஆனால் அனைவர் அனைத்தையும் படிப்படியாக நாங்கள் நிறைவேற்றோம் சொல்லியிருக்கிறார்கள்.
Exide, India's number.